ராமர் கோயில்ன்றது வந்து modi மஸ்தானுக்கு இந்த ரோட்ல modi மஸ்தான் வித்த அப்படிம்பாங்களே, ஒரு கீரியும் ஒரு பாம்பையும் வச்சிருப்பான். கீரியை கட்டி வச்சிருப்பான். அது அந்த கைத்த அந்த கம்பை சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு டப்பால பாம்பை எடுத்துக்க அதை காமிச்சிட்டே இருப்பான். அது ரெண்டுக்கும் சண்டை விட போறேன் சண்டை விட போறேன்னு எல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அவன் சண்டையை விட மாட்டான் கடைசி வரை. ஏன்னா அவனோட முதலீடே அது ரெண்டும் தான். இது ரெண்டையும் சண்டைக்கு விட்டான்னா ஒண்ணு கீரி செத்து போகும், இல்லை பாம்பு செத்து போகும். ரெண்டுல ஒண்ணு செத்து போனாலும் நாளைக்கு அவன் வித்த காட்ட முடியாது. ஸோ பாஜகவை பொறுத்தவரை இந்த ராமர் கோயில்ன்றது இந்த கீரியும் பாம்பும் மாதிரி, அதை அப்படியே வச்சிருக்கிறவரை தான் அவங்க டெய்லி வித்த காமிச்சிட்டு இருக்க முடியும். இப்போ என்ன ஆகி போச்சு, நீ கோயிலை திறந்த உடனே வித்த முடிஞ்சு போச்சு. மோடிக்கு எத்தனையோ படங்கள்ல போட்டு காமிச்சிருக்கிறாங்க தமிழ் படத்தெல்லாம். பிச்சைக்காரன் ஒரு படம் பார்த்துட்டு, அப்புறம் சிவகார்த்திகேயன் படம் ராத்திரி 9 மணிக்கு எல்லாரும் லைட் அடிங்கன்னவொடனே இவரும் அதே மாதிரி போய் லைட் அடிங்கன்னு சொன்னாரு. இவ்வளெல்லாம் சொன்னவர் தலைவர் அவனை போட்டுறவான்னு, ஏய் கம்முன்னு இருடா, எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் முடிகிற வரை எதுவும் செய்யாத. இது வந்து ஒரு அடிநாதமாக தமிழ் திரைப்படங்கள்ல எல்லாத்துலயும் ஒரு கருத்து சொல்லிட்டே இருப்பாங்க. முக்கியமான விஷயமே இப்ப என்னன்னா, எல்லாருமே அந்த பாஜகவை சார்ந்தவங்க பூரா ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? முன்னாடியாவது சொல்லுவாங்க ராமர் கோயிலை கட்டி ஆகணும், பாகிஸ்தான் உள்ள வந்துடும், அது இதுன்னு எதையாவது ஒண்ணு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. தப்பு செய்யும் போது டேய் தப்பு செய்யறடா, இது இப்படி செய்யாத அப்படின்னு அறிவுரை சொல்றதுக்கு பக்கத்துல ஒரு ஆள் இல்லைன்னா அவனை கெடுக்கிறதுக்கு வேற யாரும் வேண்டாம், அவனே எல்லாம் செஞ்சு அவனே நாசமா போயிடுவான். இப்ப மோடியை வந்து காலி பண்றதுக்கு Congress எல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், இந்தியா கூட்டணிலாம் ஒன்றும் பண்ண வேணாம். மோடியை இப்படியே விட்டா போதும், அவரே இப்படியே எல்லாம் பேசி மொத்தமா நாசமா போயிடுவார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். பல்வேறு விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம் வணக்கம்.
மூன்றாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குது. BJP வந்து ஜெயிக்குமா Congress ஜெயிக்குமா அப்படிங்கிற விவாதங்கள் எல்லாம் தாண்டி Congress முன்னேறி கொண்டு இருக்கிறது என்ற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. இதுல எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, நிறைய மாநிலங்கள்ல வந்து ஓட்டு சதவீதம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குது. நம்ம குறிப்பாகவே சொல்றேன், குஜராத்தில் வந்து 55%, மகாராஷ்டிராவில் 53, உத்தரப்பிரதேசத்துல வந்து 55, பீகார்ல 56. BJP ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் ஓட்டு சதவீதம் அந்த 60க்கு கீழேயே இருக்குது, 50க்கு மேல இருக்குது. என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது இந்த ஒரு சுற்றோட சதவீதத்தை நீங்க சொல்றீங்க, முழுசும் வரணும். அதாவது எப்போதுமே பார்த்தீங்கன்னா 55% மேல வாக்குப்பதிவுகள் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த பகுதியில் பூரா ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் தோத்துருவாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி அப்படிம்பாங்க. அதாவது மக்கள் வந்து கடுப்பாயி நம்ம ஓட்டே போட்டுருவோண்டாவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அரசுக்கு எதிராக, ஆளக்கூடிய ஆட்சிக்கு எதிராக வந்து ஓட்டு போடுவாங்க. அது வந்து இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது ஒன்றிய அரசாங்கத்தில் எந்த அரசு இருக்கோ அதுக்கு எதிராகத்தான் வாக்குப்பதிவுகளாக இருக்கும். ஆனால் அப்படி நீங்கள் சொல்லக்கூடிய இந்த குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் போன்ற இடங்கள்ல எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. 53, 52, 55 அதுக்குள்ளே தான் இருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேசல எல்லாம் பாருங்க 70 கிட்ட எல்லாம் போயிருக்கு. உத்தரப்பிரதேசம் அவங்களோட கோட்டைன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க கோட்டைன்னு சொல்லிக்கிற இடத்துல வெறும் 10 இடத்துக்கு நடக்கக்கூடிய தேர்தல்லையே 70-72% மேல வாக்குப்பதிவு நடக்குது. 70% மேலலாம் வாக்குப்பதிவு நடக்குது அப்படின்னு சொன்னா நீங்க ரிசல்ட் என்னவே வேணாம், அது ஆட்டோமேட்டிக்காவே அப்போசிஷன் தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா சாதாரணமாக அந்த 50-55% இருக்கு அப்படின்னு சொன்னா ஆளும் அந்த கட்சியின் மீது மக்களுக்கு பெரிய எதிர்ப்பு இல்லை. சரி, அதான் நல்லா தானே பண்ணிட்டு இருக்காங்க, இதுல நம்ம போய் என்னத்தை ஓட்டு போடுறது அப்படின்ற மாதிரி மக்கள் ஒரு மனநிலையில பாதி பேருக்கு மேல ஓட்டுக்கு போட வரமாட்டாங்க அப்படின்றது பொதுவான ஒரு கருத்து. இப்போ நல்ல ஆட்சி ரொம்ப நல்லா நடக்குதுன்னு வச்சுங்களேன், சரி அவங்களே தான் வரட்டுமையா, இப்ப நம்ம போய் ஓட்டு போட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம வந்து இந்த ஒரு சுற்றை மட்டும் வச்சுக்கிட்டு இப்ப மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா மொத்தம் 5 சுற்று அது.
ஆமா, ஆனா குஜராத்ல வந்து 25 தொகுதி மொத்தமா முடிஞ்சிருச்சு.
அதான் குஜராத் வந்து அது அவங்களோட கோட்டை மாதிரியே 25 வருஷமா இருக்கு.
ஆனா இந்த மாதிரி காங்கிரஸுக்கு ஓரளவு சீட்டுகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த முறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே பயந்துகிட்டு இருந்த தொகுதியே வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா குஜராத் ஒண்ணு, மத்திய பிரதேசம் ஒண்ணு, பீகார் ஒண்ணு.
ராஜஸ்தான், யூபி.
ராஜஸ்தான் முதல்ல பயத்துல இருந்தது. ஆனா இந்த தடவை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படியா?
ஆமா, ஆளுங்க தான் போய் ரொம்ப விளக்கமா ரஜபுத்திரர் எல்லாம் கேவலமானவன்னு பேசிட்டு வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து இந்த ஜோவார்னு சொல்லிட்டு எதிரிகள் வந்து உள்ள வந்துட்டான் அப்படின்னு சொன்னா குடும்பத்தோட மொத்தமா தீயில உளுந்து சாகக்கூடிய அளவுக்கு அந்த கர்வமாகவும் பெருமித உணர்வும் ரொம்ப.
பெண்கள் விஷயத்துல ரொம்ப பெருமிதம் கொண்டவர்கள்.
பெண்கள் மட்டும் இல்ல, மிச்சம் இருக்க ஆண்களும் உள்ள உளுந்து செத்துருவாங்க. ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடம்பெல்லாம் எண்ணெயை தடவிட்டு கத்தியை எடுத்துட்டு போயிடுவாங்க சண்டைக்கு. அந்த எண்ணெயை தடவிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் திரும்பி வரமாட்டேன்னு சொல்றான்னு அர்த்தம், போய் செத்துருவாங்க அவங்க. இவங்க பெண்கள்லாம் இங்க நெருப்புல விழுந்து செத்துருவாங்கன்ற அளவுக்கு, எதிரியின் கையில் சிக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ரொம்ப வீரமாக வந்தவங்க அப்படின்னு சொல்லி பல தலைமுறையாக அவங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி. அதை வந்து ஒரு பெருமையா அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் நீங்கெல்லாம் வந்து காட்டி கொடுத்தீங்க, பொம்பளைங்களெல்லாம் கூட்டி கொடுத்தீங்கன்ற மாதிரிலாம் போய் பேசி வச்சிருக்கிறான் அந்த ஆளு. அப்போ அவங்களோட கோபம் அப்படின்றது அதுல பாத்தீங்கன்னா குஜராத்ல வந்து சுமார் 17% பேர் வந்து இந்த ரஜபுத் ஜாதியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. இல்ல இன்னொரு செய்தியும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசினப்ப கூட சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த மண்டல் கமிஷன் வந்த நேரத்தில் இவங்க வந்து அந்த லிஸ்டுக்குள்ள வரலன்றதுனால இந்த ரஜபுத்து, ஜாட்டு, பட்டேலு, அப்புறம் தாக்கூர். வட இந்தியாவில் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல இந்த 4 சாதியை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கக்கூடியவங்க.
தான் BJPக்கு எப்படி மாறினாங்க,
அவங்க தான் congress ல இருந்து BJPக்கு போனவங்க. இப்ப அவங்களே வந்து BJP மேல கடுப்புல இருக்கிறாங்க. பனியா குரூப் ஒன்னை தவிர வேற யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுல அவங்களும் கடுப்பா இருக்காங்க, பார்ப்பனர்களே கடுப்பா இருக்காங்க நமக்கு. ஆமா, இப்ப 2 நாளைக்கு முன்னாடி ராமர் கோயில் போனார் பாத்தீங்களா? ஒரு பிரதமர் ராமர் கோயிலுக்கு வராரு, தலைமை பூசாரி வர வேணாமா? தலைமை பூசாரியா வரல. யார் இவெல்லாம் ஒரு ஆளு நம்ம போய்கிட்டு அப்படின்னு நினைச்சானா என்னன்னு தெரியல. அன்னைக்கு பண்ணப்போ பாத்தீங்களா, அவர் தான் உள்ள போய் நின்னாரு, பூ அள்ளி போட்டாரு, தீபார்த்தனைலாம் காமிச்சாரு.
கருவறைக்குள்ள போயிட்டாரு.
ஆமா, இன்னைக்கு நேத்தோ முந்தா நாள் போயிருக்காரு, உள்ளே உடலையே, வெளியே நின்று தான் சாமி கும்பிட்டு வந்திருக்காரு. கடைசியா வேற எதுவும் நம்மளை காப்பாத்தாது, ராமராவது காப்பாத்துவாருன்னு போனார் போல இருக்கு. போனா ராமரே உள்ள விட மாட்டேன்ட்டாங்க இவனுங்க. பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து வெளியே நிப்பாட்டி வச்சிட்டாங்க. ஸோ ஒரு பிரதமராக இருந்தாலும் நீங்க ஜனாதிபதியாக இருந்தாலும் பார்ப்பனர்கள் உங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் இதுதான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணுன்றது ஒரு செய்தி இதுல இருக்கு. ஆனால் என்ன நம்ம சொல்ல வரோம்னா, வட இந்தியாவில் அதுவும் குறிப்பாக குஜராத்ல நான் இன்னும் கொஞ்சம் வாக்குப்பதிவு அதிகமாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். நம்ம எதிர்பார்த்தது நடக்கலைன்றது உண்மை. மற்ற இடங்கள்ல இன்னும் அடுத்த சுற்று தேர்தல்லாம் இருக்குன்றப்ப அங்கே நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ராஜஸ்தானை பொறுத்தவரை நீங்க கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், அங்கே BJP வராது.
congress தான்.
ஆமா, ஏன்னா அவர்கள் ரஜபுத்திரர்களை பற்றி தப்பா பேசிவிட்டு அந்த ரஜபுத்திரர்கள் அப்படின்ற பேர்ல தான் அந்த மாநிலமே வச்சிருக்காங்க ராஜஸ்தான் அப்படின்னு. அந்த மாநிலத்துல நீ எப்படி ஜெயிச்சிட முடியும்? இப்ப ஹரியானால வந்து ரஜபுத்திரர்கள் ஜாஸ்தியா தான் இருக்கிறாங்க. ஆனா அங்கேயும் பாருங்க, இப்ப ஆட்சியவே கவுத்துட்டாங்க. அக்டோபர்ல தான் முடிய போகுது. இப்ப என்ன நம்ம மே மாசத்துல இருக்கோம். May, June, July, August, September, October, 6 மாசம் இருக்கு இன்னும். அதுக்குள்ள அவசர அவசரமா ஆட்சியை கலைச்சிட்டாங்க.
இல்ல அது எனக்கு அது புரியல. இந்த நேரத்துல ஆட்சியை கவிழ்த்து என்ன நடக்க போகுது?
அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் கவர்னர் ஆட்சி வரட்டும். அதாவது இது ஒன்றும் வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல அவங்க ஆதரவு தரேன்ட்டாங்க. இவங்களுக்கு ஒரு 31 சீட் இருக்குது, இன்னொரு கட்சிக்கு வந்து ஒரு 10 சீட் இருக்குது, 41 சீட்டு சுயேட்சைகள் வராங்க.
அதாவது 90 சீட்டுங்க மொத்தம்.
46, ஆமா 46 பேர், ஆமா 46
90 சீட்ல 46 சீட்டு வேணும். பாஜக 42 பேர் இருந்தாங்க, 6 பேர் வந்து சுயேட்சை. இந்த 6 பேர் சுயேட்சையும் சேர்த்து தான் 42 6 48 எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஆட்சி அமைச்சது. இந்த 6 பேரும் வெளியே போயிட்டாங்க. அதுல 3 பேர் தான் இப்போ congress க்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, congress க்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற 3 பேர் இன்னும் ஒன்றும் சொல்லலை. அப்போ இவங்க 31 சீட்டு இல்லை சேர்த்து சேர்த்து ஆட்சி அமைக்கிறாங்க, அமைக்கலன்றது அப்புறம்.
பெரும்பான்மை வந்துருச்சு. ஆனா congress ஆட்சி அமைக்கலன்னு சொல்லுது,
அதான் congress வேண்டான்றாங்க, நாங்கள் வந்து மொத்தமாக தேர்தலே சந்திக்கிறோம் அப்படின்றாங்க, கான்ஃபிடென்ட்டாக சொல்றாங்க.
கான்பிடண்டா சொல்றாங்க.
ஏன்னா இது வந்து ஹரியானால வந்து ஆம் ஆத்மிக்கும் கொஞ்சம் ஆதரவு இருக்கு, congress க்கு. அதாவது நான் இந்த தேர்தல் தொடங்குவதற்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். டிசம்பர்ல வந்து அவங்க ராமர் கோயில் திறக்கிறதுக்கு ஜனவரி மாதம் தேதி குறிச்சாங்க, டிசம்பர் மாசமே தேதி சொல்லிட்டாங்க. நான் அப்பவே சொன்னேன் modi காலி அப்படின்னு. அப்பவே நான் சொன்னேன் modi காலிப்பா அப்படின்னு. என்னன்னா இப்போ நம்ம தம்பிங்கெல்லாம் பேசும்போது சொன்னாங்க, என்னன்னா ராமர் கோயிலே திறந்துட்டாரு, அதுதாயா அந்த ஆள் பண்ண தப்பு அப்படின்னு.
ஏன்னா ராமர் கோயில்ன்றது வந்து modi மஸ்தானுக்கு, இந்த ரோட்ல modi மஸ்தான் வித்த அப்படிம்பாங்களே, ஒரு கீரியும் ஒரு பாம்பையும் வச்சிருப்பான். கீரியை கட்டி வச்சிருப்பான், அது அந்த கைத்துல அந்த கம்பை சுத்தி சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு டப்பால பாம்பை எடுத்துக்க அதை காமிச்சிட்டே இருப்பான். அது ரெண்டுக்கும் சண்டை விட போறேன் சண்டை விட போறேன்னு எல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அவன் சண்டையை விட மாட்டான் கடைசி வரை. முடிச்சு எல்லாம் முடிஞ்சு எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவான். ஏன்னா அவனோட முதலீடே அது ரெண்டும் தான். இது ரெண்டையும் சண்டைக்கு விட்டான்னா ஒண்ணு கீரி செத்து போகும், இல்லை பாம்பு செத்து போகும். ரெண்டுல ஒண்ணு செத்து போனாலும் நாளைக்கு அவன் வித்த காட்ட முடியாது. ஸோ பாஜகவை பொறுத்தவரை இந்த ராமர் கோயில்ன்றது இந்த கீரியும் பாம்பும் மாதிரி, அதை அப்படியே வச்சிருக்கிறவரை தான் அவங்க டெய்லி வித்த காமிச்சிட்டு இருக்க முடியும். இப்போ என்ன ஆகி போச்சு, நீ கோயிலை திறந்த உடனே வித்த முடிஞ்சு போச்சு,
பிஜேபியோட மொத்த அஜெண்டாவே ராமர் கோயில், அது முடிஞ்சு போச்சு,
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க இனிமே என்ன சொல்லுவீங்க? மக்கள் அடுத்த கேள்வியை கேட்பாங்கல்ல, சரிப்பா ராமர் கோயில் கட்டியாச்சு, பேங்க் அக்கௌண்ட்ல ஒன்றும் காசு இல்லையேப்பா, வேலைக்கு போனால் கூலி கிடைக்கலையேப்பா, சோறு கிடைக்கலையேப்பா, விலைவாசி ஏறிடுச்சு, என்னப்பா பண்றது அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பாங்கல்ல.
விலைவாசி ஏறிடுச்சு,
நீ கடைசி வரை அந்த கோயிலை திறக்காமையே இருந்திருந்தேன்னா இந்த முறை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. 2024 இவங்க செஞ்ச முதல் மிகப்பெரிய தவறு ராமர் கோயிலை திறந்தது. கடைசியா செஞ்ச தவறு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணது. இது ரெண்டுமே செய்யாம இருந்திருந்தாங்கன்னா அந்த modi modi மோடின்ற அந்த வேவ் வந்து வட இந்தியால அப்படியே இருந்துகிட்டே இருக்கும்.
அரவிந்த் கெஜ்ரிவாலோட இது வந்து குஜராத் வரைக்கும் தாக்கம் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஹரியானா, பஞ்சாப், டெல்லி, குஜராத் வரைக்கும் தாக்கம் இருக்கு.
ஹரியானா வர, ஹரியானா, பஞ்சாப், குஜராத், டெல்லி வர 4 இடங்கள்லையும் மிகப்பெரிய தாக்கத்தை இருக்கும்.
அனுதாப அலை உருவாயிருச்சு,
அதுதானங்க நடக்கும். நம்ம எத்தனை படம் பார்த்துருக்கோம் தமிழ் படம். மோடிக்கு எத்தனையோ படங்கள்ல போட்டு காமிச்சிருக்கிறாங்க தமிழ் படத்தெல்லாம். பிச்சைக்காரன்னு ஒரு படம் பார்த்துட்டு ஓ அப்போ பணத்தை எல்லாம் மதிப்பிழப்பு செஞ்சிடலான்னு அந்த படத்துல ஒரு கருத்து சொன்னாங்கன்னு பணம் மதிப்பிழப்பு செஞ்சாரு. அப்புறம் இன்னொரு படம் ஏதோ சிவகார்த்திகேயன் படம், ராத்திரி 9 மணிக்கு எல்லாரும் லைட் அடிங்கன்னவொடனே இவரும் அதே மாதிரி போய் லைட் அடிங்கன்னு சொன்னாரு. இவ்வளெல்லாம் சொன்னவர் இந்த புதுப்பேட்டை இந்த மாதிரி படம்லாம் அவருக்கு போட்டு காமிச்சிருக்க வேணாமா? அந்த படத்துல எல்லாம் டயலாக் வருமே, தலைவர் அவனை போட்டுறவான்னு. ஏய் கம்முன்னு இருடா, எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் முடிகிற வரை எதுவும் செய்யாத. இது வந்து ஒரு அடிநாதமாக தமிழ் திரைப்படங்கள்ல எல்லாத்துலயும் ஒரு கருத்து சொல்லிட்டே இருப்பாங்க, எலெக்ஷன் வருது எதுவும் பண்ணாத, எலெக்ஷன் முடிஞ்சு நம்ம பாத்துக்கலான்னு. அந்த படத்தை இவருக்கு போட்டு காட்டாம விட்டாங்க. அவர் எலெக்ஷன் வர்ற நேரத்தில் போய் அவசரமா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணிட்டாரு. இந்த எலெக்ஷன் நேரத்தில் அவங்க பண்ண இன்னொரு தப்பு, நிதிஷ்குமாரை பிடிச்ச இந்த பக்கம் இழுத்தது. நிதிஷ்குமாரை இழுக்கலைன்னா கூட இந்தியா கூட்டணிக்கு வந்து அந்த ஒரு பரிதாபமான ஒரு தோற்றம் வந்து வந்திருக்காது. முதல் அந்த அனுதாபம், முதல் அனுதாபமே எங்க வருது அப்படின்னா நிதிஷ்குமார் விலகிறதுல இருந்து தான் வருது.
ஒரு அனுதாபம் ஏற்பட்டு.
அது இன்னும் உச்சகட்டத்துக்கு போனது எங்க போகுது, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செஞ்சது.
இன்னொன்னு பீகார்ல சொல்றாங்க, தேஜஸ்வி யாதவ் தலைமையில அவங்க கூட்டணி ரொம்ப ஆக்டிவா வேலை செய்யறாங்க, ஆனா நிதிஷ்குமார் BJP கூட்டணி ஆக்டிவா வேலை செய்யல, கட்சி அணிகள் எங்கேயும் ஐக்கியப்படலைன்னு சொல்றாங்க.
இல்ல அங்க உங்களுக்கு முக்கியமான விஷயமே இப்ப என்னன்னா, எல்லாருமே அந்த பாஜகவை சார்ந்தவங்க பூரா ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? முன்னாடியாவது சொல்லுவாங்க ராமர் கோயிலை கட்டி ஆகணும், பாகிஸ்தான் உள்ள வந்துடும், அது இதுன்னு எதையாவது ஒண்ணு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பிரதமருக்கே என்ன பேசுறதுன்னு தெரியாம தானே போய் ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு உங்க ரிசர்வேஷனை எடுத்து முஸ்லிம்ஸுக்கு கொடுத்துருவாங்கன்னு.
கிரிக்கெட் டீம்ல முஸ்லீமை கொண்டு வந்துருவாங்கன்னு பேசியிருக்கிறாரு நேற்று.
பாருங்க, நம்ம திருக்குறள் அழகான ஒரு திருக்குறள் இருக்குங்க. இடிப்பரா இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். ஒரு மன்னன் வந்து தப்பு செய்யும் போது, டேய் தப்பு செய்யறடா, இது இப்படி செய்யாத அப்படின்னு அறிவுரை சொல்றதுக்கு பக்கத்துல ஒரு ஆள் இல்லைன்னா அவனை கெடுக்கிறதுக்கு வேற யாரும் வேண்டாம், அவனே எல்லாம் செஞ்சு அவனே நாசமா போயிடுவான். இப்ப மோடியை வந்து காலி பண்றதுக்கு congress எல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், இந்தியா கூட்டணிலாம் ஒன்றும் பண்ண வேணாம். மோடியை இப்படியே விட்டா போதும், அவரே இப்படியே எல்லாம் பேசி மொத்தமா நாசமா போயிடுவார். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த தோல்வி பயம். இப்ப ராகுலை பொறுத்தவரை தோத்துட்டா என்ன ஆகும்?
அதான் சொல்றேன், இதுக்கு மேல தோக்குறதுக்கான எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு தோல்வியை பார்த்தாச்சு. இனி வெற்றி தான் அவருக்கு.
ஆமா, ஆனா modi தோத்தா என்ன ஆகும்? ரஃபேல்ல இருந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட் வரை 1000 பிரச்சனை இருக்கு. கம்பி அப்படின்றது ஒண்ணு கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும்ல, போகுமா போகாதா?
1 2 3 4 1 2 3.
1 2 3 கமிஷன் போடுவாங்களே, கமிஷன்ல வந்து என்கொயரி நடக்குமே. ஏற்கனவே ரஃபேல்ல வந்து அந்த ரஃபேல் நிறுவனத்தை வந்து பிரான்ஸ்லயே காரி துப்பிட்டாங்க.
விசாரணை போயிட்டு இருக்குது.
அங்க அதான் பத்திரிகையில எல்லாம் காரி துப்பிட்டாங்க. அங்க அவங்க சொன்னாங்கன்னா உனக்கு எங்கடா அறிவு போச்சு, அது எப்பறம் நீ அதிக ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுவ அப்படின்னா அங்கேயே பத்திரிகையெல்லாம் காரி துப்பிருச்சு. இன்னும் இந்தியாவில தான் அதை பத்தி யாரும் பேச ஆரம்பிக்காம இருக்கிறாங்க. அப்போ இவருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில ஒரு விஷயம் நல்லா தெரியும், ஜெயிக்கலைன்னா கம்பி தான் என்ன போறோம், இல்லைன்னா அதானிட்ட சொல்லி எஸ்கேப் ஆயிடணும் நாட்டை விட்டு. இது வரை சேர்த்து வச்சிருந்த காசை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஓடி போய் செட்டில் ஆயிரும்.
பிஎம் கேர் அக்கௌண்ட்ல காசு இருக்குது.
ஆமா, பிஎம் கேர் அக்கௌண்ட்ல வேற காசு இருக்கு. இந்த பிஎம் கேர் அக்கௌண்ட்லாம் விசாரணைக்கு வருமா? அதுக்கு தான் பயந்துக்கிட்டு நிர்மலா சீதாராமன் நான் எலெக்ஷன்லேயே நிக்கல போ அப்படின்ட்டாங்க. எனக்கெல்லாம் உண்மை தெரியாது, நான் ராஜ்யசபா எம்பி அப்படின்ட்டுவாங்க கேட்டா. ஏற்கனவே சுப்பிரமணிய சாமி வந்து தெளிவா பேட்டி கொடுக்குறாரு, மோடியை நான் இந்த முறை ஜெயிக்க மாட்டாரு, அவர் வந்து கட்சி தலைவரும் கிடையாது, அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டும் கிடையாது அப்படின்னு சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. அவங்க கூடாரத்துல இருந்து RSSல இருந்தே சொல்றாங்க modi வரக்கூடாது. ஏன்னா என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அவங்களெல்லாம் பொறுத்தவரை எப்படி பிரச்சனை ஆகுதுன்னா, அமைப்பு ரீதியாக பலமாக இருந்த ஒரு கட்சின்ற அந்த செட்டப்பு modi தான் சென்டர்ன்ற மாதிரி மாறிடுச்சு இந்த 10 வருஷத்துல. அந்த பக்கம் குஜராத்ல ஒரு 13 வருஷம், இங்க ஒரு 10 வருஷம், கிட்டத்தட்ட 23 25 வருஷம் modi தான் அப்படின்ற மாதிரி மொத்த BJPயவே மாத்தி வச்சுட்டாரு. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன முடிவுல இருக்கிறாங்கன்னா, மோடின்ற பிம்பத்தை முதல்ல சரி பண்ணணும். Congress ஏ ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம இன்னொரு 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் கூட பார்த்துக்கலாம், இப்போதைக்கு modi வேண்டாம் அப்படின்றதுல RSS தெளிவா இருக்கு. அப்போ நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடியதுதான், அந்த அண்டர் கரண்ட்னு ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து மேல வெளியே பார்க்கறதுக்கு தெரியாது.
அந்த அலை வந்து கரைக்கு வரும்போது தான் அப்படி தூக்கி அடிக்கும். அந்த கடைசி நிமிஷத்துல தான் இந்த பெரிய அடி விழும். இவங்க பண்ண இன்னொரு மிகப்பெரிய தப்பு என்னன்னா 7 கட்ட தேர்தல். இவங்க என்ன நினைச்சாங்க, modi அலை வீசுது, அதனால ஒவ்வொரு கட்டமா நடத்த நடத்த நமக்கு வாக்குகள் ஜாஸ்தியாகும் அப்படின்னு நினைச்சாங்க.
மோடியை காட்டினா ஓட்டு போட்டுருவாங்க
இங்க modi எதிர்ப்பு அலை இருக்குன்றதை கவனிக்கல. இப்ப என்ன ஆகும்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மக்களின் மனநிலை எப்படி மாறும் அப்படின்னா, இதை வந்து மாப் மென்டாலிட்டின்னு சொல்லலாம். கூட்டமாக இருக்கக்கூடியவர்களின் மனநிலை. ஒரு 10 பேர் அவன் எல்லாம் தனித்தனியா எங்கேயா போகும்போது பேசாம இருப்பாங்க. 10 பேரும் ஒன்னா சத்தம் போட்டுக்கிட்டு போறான்னு ஒருத்தன் ஒரு கள்ளத்துக்கு அடிப்பான், மீதி 9 பேரும் கள்ளத்துக்கு அடிப்பான். அப்போ நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் செய்திகள் வந்து modi தோக்குறாரு தோக்குறாரு தோக்குறாருன்னு ஒவ்வொரு கட்ட தேர்தல்லையும் அந்த செய்தி பரவ பரவ இன்னும் இருக்கக்கூடிய மிச்சம் இருக்க 4 கட்டத்துலையும் அப்ப modi தோத்துருவாராம், நம்ம போட வேணாம் மோடிக்கு, இந்தியா கூட்டணிக்கு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இந்த பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க.
383 தொகுதிகளில் வந்து தேர்தல் முடிஞ்சிருக்கிறது. இதுல எவ்வளவு BJP வரும் நினைக்கிறீங்க?
BJP வந்து ஒரு 70ல இருந்து 80 வரை வந்தா அவ்வளவுதான் வருங்க.
அவ்வளவுதானா?
நான் மொத்தமாவே 150 தாண்டாதுன்ற, 120ல இருந்து 125 சீட்டுக்குள்ளதான் மொத்தமே modi வர முடியும். அதுக்கு மேல அவர் வர வாய்ப்பே கிடையாது. இன்னும் சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து இவங்க மொத்தமே 60-70 சீட்டு தான் ஜெயிச்சாங்கன்ற மாதிரி கூட நடந்துரும். அதான் நம்ம சொல்றோமே, இந்த 7 கட்டம் வச்சாங்க பார்த்தீங்களா. முதல் கட்டத்துல ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டாவது கட்டத்துலயே வேற மாதிரி திரும்புது, மூணாவது கட்டத்துல இன்னும் வேற மாதிரி திரும்புது. கர்நாடகாவில் நீங்க பாத்தீங்க, கரெக்டா எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு
தலைகீழா மாறிடுச்சு.
முன்னாடி பென்டிரைவை போட்டாங்க. அவங்க பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கிறதே தெற்கு கர்நாடகா தான். தெற்கு கர்நாடகா இப்ப வாஷ் அவுட் ஆயிருக்கும். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே வடக்கு கர்நாடகால அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, அது ஃபுல்லா லிங்காயத்து மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. ஏன்னா கர்நாடகா வந்து ஒரு வித்தியாசமான மாநிலங்க. அங்க பாத்தீங்கன்னா கன்னடம் பேசுறவங்க இருப்பாங்க, துளு பேசுறவங்க இருக்காங்க, கொங்கணி பேசுறவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க, மராட்டி பேசுறவங்க இருக்காங்க.
தெலுங்கு இந்த பக்கம், இந்த பக்கம் தமிழ் பேசுறவங்க இருக்காங்க.
அந்த வடக்க பெல்லாரி சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மராட்டியே பேசுவாங்க, தமிழ் பேசுறவங்க இருக்காங்க. அது மாதிரி ஒரு பெரிய கலவையான ஒரு மாநிலம் அது கர்நாடகான்னு. அப்ப அங்க வந்து உங்களால இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு சூழல்ல நீங்க சிக்கிட்டு இருக்கீங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து பாஜகவின் எதிர்ப்பு வெளிப்படுதுன்றதுதான் இப்ப ஹரியானால ஆட்சியை கவிழ்த்ததையும் பாக்குறோம். அந்த 6 எம்எல்ஏக்கள் வந்து எதுக்கு திடீர்னு மொத்தமா நாங்க இனிமே சம்பந்தமே இல்லாம போய் லெட்டர் கொடுத்துட்டு வர்றாங்க, நாங்க இனிமே ஆதரவு இல்லைங்க அப்படின்னு.
அதுவும் இவங்களோட சேர்ந்துக்கிட்டு congress தலைவர்களோட சேர்ந்து பேட்டி கொடுக்குறாங்க.
அப்போ என்ன நடக்குது? இந்த பாஜக எதிர்ப்பு, modi ஆமா சென்ஸ் ஆக ஆக மக்கள் எல்லாரும் அதான் சொன்னேன், கூட்டு மனப்பான்மை.
சென்ஸ் பண்ணிட்டாங்க.
எல்லாரும் இந்த பக்கம் தான் போறாங்கன்னா நம்மளும் இந்த பக்கம் போவோமே, நம்ம எதுக்கு அங்க போய்கிட்டு அப்படின்னு.
இந்த இது ஒன்று சொல்றாங்களா, ஜி நியூஸ்ல வந்து அமித்ஷா மோடியுடைய ரோட் ஷோல நம்ம காட்ட மாட்டோம், லைவ்ல போட மாட்டோம், அப்படியே ஒரு செய்தி ஒரு சுத்தி இருக்கிறது உண்மைதானா? அது
அது போட மாட்டோம்னு சொல்லி அவங்க அறிவிச்சது உண்மைதான். இந்த ஜி தமிழ்ல ஒரு சர்வே எடுத்திருக்கோம், பாஜகவுக்கு 18% ஓட்டு வரும், 18 19 ஏதோ ஒரு கணக்கு சொல்லி வரும் அப்படின்னு சொல்லி இதை பத்தி
BJPக்கு 13, ஏடிஎம்கேக்கு 18.
அந்த மாதிரி ஒரு இதை சொல்லி பேசுங்க, இதை பத்தி விவாதிக்கலாம் வாங்கன்னப்போ விசிகாவோட எம்எல்ஏவா இருக்காரு இவர் ஆளூர் ஷானவாஸ், அவர் சொல்லி, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சர்வே எடுத்துட்டு வந்து இதை வச்சு விவாதிக்கலாம் நீங்க கேட்கறதே முதல்ல ஒரு பெரிய துணிச்சல் வேணுங்க. இந்த சர்வே எங்க எடுத்தீங்க, கமலாலய வாசல் எடுத்தீங்களா, எங்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க வந்து ஒருவேளை வந்து modi தொடர்ந்து தப்பு தப்பா பேசுறாரு அப்படின்றதுக்காக ஆர்எஸ்எஸ்ல இருந்தே நீ வந்து கவரேஜ் கொடுக்காதேன்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல. மொத்தமாவே கண்ட்ரியோட மென்டாலிட்டியே இந்த பக்கம் தான் மாறுது அப்படின்றப்ப நம்ம மட்டும் எதுக்கு அங்க போய் நின்றுட்டு பின்னாடி அரசாங்கம் மாறினா நமக்கு தான் தேவையில்லாத சிக்கல் வரும் அப்படின்னு இப்பவே சந்தர்ப்பவாதமாக மாறிட்டாங்களா அப்படின்றத ரெண்டு கோணத்துலையும் நம்ம பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் ஜி காரனை நம்ப முடியாது, அவன் கொஞ்சம் ஃப்ராடு தானே வைங்க.
இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்து ஏற்கனவே நம்ம சில விஷயங்கள் இப்போ ஜாட்டுகள் வந்து எதிர்க்கிறாங்க, ரஜபுத்தர்கள் எதிர்க்கிறாங்க, மேற்கு யூபியில வந்து அவங்களுக்கு பிஜேபிக்கு ஒரு நெகட்டிவான ஒரு சூழல் இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தது. இப்போ சமீபத்துல வந்து மாயாவதி அவருடைய அண்ணன் பையன் ஆகாஷ் ஆனந்தை வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாங்க. கட்சி உடையும் என்ற ஒரு சூழல் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஒரு ஆதரவு எதிர்ப்பு என்பது போல ஒரு சூழல் மாறி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க
அதாவது ஒரு ஆகாஷ் ஆனந்த் வந்து தொடர்ந்து இப்போ கொஞ்ச நாளா ஒரு மாசமா அவர் பேசும்போதெல்லாம் எலெக்ஷன் பிரச்சாரத்துல பூரா பேசும்போதெல்லாம் பாஜகன்றது புல்டோசர் ஆட்சி, புல்டோசரை விட்டு இடிக்கிறாங்க, சிறு தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு அவர் தொடர்ந்து எல்லா மேடைகளையும் பேசிட்டு வராரு.
எலெக்ஷன் பிரச்சாரத்துல? உண்மைதான் அது.
அது உண்மையும் கூட, மக்கள் மத்தியில அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பும் கிடைக்குது. அவங்க வந்து பிஎஸ்பி வந்து காங்கிரஸோடு இந்தியா கூட்டணியில இல்லை அப்படின்னு சொன்னாலும் இவர் பேசுறதை வச்சுக்கிட்டு எல்லாரும் அப்ப இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடலாம் அப்படின்ற மனநிலைக்கும் வந்துட்டாங்கன்ற மாதிரியும் கள நிலவரங்கள்
பிஎஸ்பி ஓட்டுகள் வந்து இந்தியா கூட்டணிக்கு போகுது,
இந்தியா கூட்டணிக்கு தான் போகும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக சொல்லக்கூடியதான் யார் யாரோட கூட்டணி கூட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு. மாயாவதி, அதுவும் அத்தை வந்து மருமகனை வந்து கட்சியை விட்டு தூக்குறதுன்றதெல்லாம் வந்து ரொம்ப, ஏன்னா இந்த அடுத்த வாரிசாவே தான் அறிவிச்சாங்க.
அடுத்த வாரிசுன்னு சொன்னாங்க,
அவர் போய் லண்டன்ல எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அங்க அந்த எளிய மக்களின் மத்தியில வந்து ஃபாரின் மாப்பிள்ளை மாதிரி, ஃபாரின் ரிட்டர்ன் மாப்பிள்ளை மாதிரி தான் அவரை வந்து ஒரு பெரிய மரியாதையோட தான் பாக்குறாங்க.
பிஏ படிச்சவர்னு ஒரு மரியாதை இருக்குது அவருக்கு,
ஆமா, நம்ம சமூகத்திலிருந்து இவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறாரு, வந்து அதை வச்சுக்கிட்டு வேலைக்கு போகணும் அது இதுலாம் இல்லாம நம்ம மக்களுக்காக வேலை செய்ய களத்துல இறங்கி நல்ல பேச்சாளர், சின்ன வயசுக்காரரு, ஒரு 29-30 வயசுக்குள்ளதான் இருப்பாரு.
நல்ல பேச்சாளர்னு சொல்றாங்க.
அப்படின்றப்ப மக்கள் மத்தியில அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தேவையில்லாம மாயாவதி அவரை கட்சி விட்டு நீக்கி இருக்கிறாங்க. அதுவும் அத்தராத்திரில நீக்கி இருக்கிறாங்க. இதை நீக்கிற உடனே பாஜக பாராட்டி பேசுது மாயாவதியை, நல்ல முடிவு தான் எடுத்தாங்க, தேவையில்லாம அவர் பேசுறாரு அப்படின்னு அவங்க ஒரு பாராட்டு பத்திரம் கொடுக்குறாங்க.
BJP மீது வெறுப்பை உமிழ்ந்தார் மாயாவதி, சரியான நடவடிக்கை எடுத்துள்ளார்.
அப்ப நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இல்ல மாயாவதி இப்ப யார் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்னு. இந்தியா கூட்டணிக்கு வரலன்னா கூட அவங்க வந்து பாஜக பக்கத்துல நிக்கிறாங்க அப்படின்றது அந்த தன்னுடைய தன் எந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய கட்சியோ அந்த மக்களுக்கே எதிராக நடக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செயல் தான் இது. இது வந்து இந்த ஆகாஷ் ஆனந்தின் புகழை மேலும் தான் பெருசாக்குமே தவிர சிறுமைப்படுத்தாது. எப்போதுமே இது போல தேவையில்லாமல் நடவடிக்கை எடுக்கப்பட்ட நபர்கள் பூராமே பெரிய லெவல்ல தான் ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. ஸோ அவரும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
மேற்கு வங்கத்துல இந்த கடைசி நேரத்துல எலெக்ஷனுக்கு முன்னாடி கவர்னர் மேல பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு வந்து, அதுவும் பிரதமர் வந்து பிரச்சாரத்துக்கு வர்றார், கவர்னர் மாளிகையில தங்க போறார் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இப்படி ஒரு செய்தி வெளியே வந்து அதை வந்து மம்தா பானர்ஜி பெரிய அளவுல பேசி அது பேசு பொருளா மாறினது, இதெல்லாம் அங்க தாக்கத்தை ஏற்படுத்துமா?
அதாவது இதெல்லாம் வந்து இப்பதான் அவங்க எல்லாம் கத்துக்கிறாங்க பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸ்லாம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 20 வருஷம் முன்னாடியே பண்ணி முடிச்சாச்சு. கவர்னரே என்னை கையை பிடிச்சி இழுத்தாருன்னு சொன்ன ரேஞ்சுக்கெல்லாம் நம்ம இங்க நம்ம பார்த்துருக்குறோம்.
கையை பிடிச்சிருந்துட்டா, கையை பிடிச்சிருந்துட்டா,
ஒரு சென்னாரெட்டி தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாலிடிக்ஸை வந்து இப்போதான் வட இந்தியா வந்து கற்றுக்க ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். தமிழ்நாட்டை பார்த்து நலத்திட்டங்களையும் கற்றுக்கிறாங்க, பாலிடிக்ஸ் இப்படிலாம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றதையும் கற்றுக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து தமிழ்நாடு வந்து எல்லா வகையிலும் இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கு. திட்டங்கள் அறிவிப்பதாக இருக்கட்டும், எதுனாலும் சரி எல்லாத்துக்குமே நம்ம இதெல்லாம் வந்து எல்லாம் 20 வருஷம் முன்னாடியே செஞ்சு பார்த்தாச்சு.
நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ இங்க இருந்து முன்னாடியே செஞ்சு பார்த்துட்டோம்.
இதுக்கு மேல இன்னும் புதுசா கண்டுபிடிக்கணும் என்ன பண்றது அப்படின்னு அந்த ரேஞ்சுக்கு நம்ம இங்க இருந்துட்டு இருக்கோம். அவங்க எல்லாம் இப்பதான் டெவலப் ஆயிட்டு வர்றாங்க.
எப்படி பார்த்தாலும் சரி இந்தியா கூட்டணியுடைய கை ஓங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. BJPக்கு இதெல்லாம் நல்ல செய்தி.
இல்ல அதுக்கு இன்னொரு காரணம் பாருங்க. பொதுவா உத்தரப்பிரதேசத்துல பெரிய வரவேற்பை பெறக்கூடிய மோடிக்கு ரோட் ஷோ போறாரு, ஆளே வர மாட்டேங்குது. ஆமா, பிரியங்கா போறாங்க, கூட்டம் பிச்சுக்கிட்டே வருது. இவங்க ஆளை செட் பண்ணி கூட்டு வந்தாலும் அவ்வளோ ஆள் வர மாட்டேங்குது. இங்க தானாவே வருது. அது என்ன நடந்ததுன்னு தெரியும், அது எப்படி அந்த மேஜிக் நடந்ததுன்னு தெரியல. பிரியங்கா காந்திக்கு திடீரென்று யூபியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்குது. எந்த இடத்துக்கு போனாலும் கூட்டம் அப்படி கூடுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க. அப்போ பல்வேறு ஃபேக்டர்ஸ்ல எல்லாம் ஒன்றா சேர்ந்து இப்போ கடைசியாக எலெக்ஷன் டைம்ல வந்து கும்முன்னு ஒரு குத்து குத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே, எப்படி பார்த்தாலும் BJPக்கு இது நல்ல செய்தி இல்லை என்பதுதான் தெரியுது. சரி, மாற்றம் வருதா என்பதை ஜூன் 4 நம்ம பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.